Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்கா பேசப்படுற அஞ்சு விஷயத்தை நம்ம பேச போறோம். ஸோ தொடர்ந்து இது போல உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Tamil Cinema New dot in.
நாம பார்க்க போற ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க நம்ம விஜய் சேதுபதி அவர்களோட பர்த்டே தான். ஸோ அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரோட நடிக்க போற ஒரு மூவியோட மோஷன் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சேரா நரசிம்மா ரெட்டி அப்படின்ற ஒரு படத்துல அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அதோட அவரோட லுக்கை தான் வந்து மோஷன் போஸ்டரா கொடுத்துருக்காங்க. அந்த மோஷன் போஸ்டர்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு காலகையர் லுக்ல வந்து சடையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு பெரிய அருவலோட நிக்கிறாரு. ஸோ பார்க்கறதுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு மூவி வந்து ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி தான். இதுல பாத்தீங்கன்னா நயன்தாரா, தமன்னா, சிரஞ்சீவி, சுதீப், ஜெகபதி பாபு இது பேர் நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த படம் பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக போகுது. அதை முன்னிட்டு இன்னைக்கு மோஷன் போஸ்டர் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவரோட ஃபேன்ஸும் செலிபிரிட்டியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல அவருக்கு வாழ்த்து சொல்லி குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் அவர் பாணியில எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போற இரண்டாவது நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா விஷால். விஷாலும் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா பேசப்பட்டு இருக்காரு. ஏன்னா விஷாலுக்கு எப்ப கல்யாணம் ஆகும், அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு யாரு அப்படின்னு கேட்கறதுக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார் தான் விஷால கல்யாணம் பண்ணிக்க போகிறதாவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய ரூமர்ஸ் கிளம்புச்சு. அந்த ரூமர்ஸ்க்கெல்லாம் முட்டுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது அவர் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அந்த பொண்ணு யாரு, அவங்களோட புகைப்படம் முத கொண்டு இப்ப வெளியே வந்திருக்கு. விஷால் அவர்கள் பாத்தீங்கன்னா அர்ஜுன் ரெட்டின்னு சொல்லப்படுற படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சிருந்த anisha reddy யை தான் வந்து அவர் திருமணம் செஞ்சுக்க போறாரு. அவர் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறாரு தானே கேக்குறீங்க. அவர் சொன்ன மாதிரியே ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாரு. என்னன்னா, நடிகர் சங்க பில்டிங் கட்டி முடிச்ச பிறகுதான் என்னோட திருமணம் அப்படின்னு பப்ளிக்கா பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. அதே போலதான் நடிகர் சங்கம் பில்டிங் எப்போ இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் முடிக்கிறாங்களோ அதுக்கு அடுத்த நாளே என்னோட திருமணம் அதே மண்டபத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தன்னோட மனைவியோட புகைப்படத்தும் அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற புகைப்படத்தும் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதனால ஹாட் டாபிக்கா இன்னைக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா விஷாலை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவரோட திருமணத்தை பத்தியும் அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துறாரு அப்படின்ற விஷயத்தையும் பேசிட்டு இருக்காங்க. anisha reddy பாத்தீங்கன்னா வந்து அர்ஜுன் ரெட்டில ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தாலும் அதுல நம்ம பேசப்பட்ட கேரக்டர்னே சொல்லலாம். ஸோ அந்த கேரக்டரோட புகைப்படமும் இப்போ விஷால் கூட ஒன்னா இருக்கிற புகைப்படங்களும் சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா பரவிட்டு வருது. நாம பார்க்க போற மூணாவது நியூஸ், இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா பொங்கல் வாழ்த்தும் மாட்டு பொங்கல் அது மாதிரி ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆண்ட்ரியா பாத்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல பாக்குறது ரொம்ப ஹாட் லுக்கா ஒரு போட்டோ ஷூட்ல இருக்கிற புகைப்படத்தை தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டிரான்ஸ்பரண்டியா ஒரு ஸ்கெட் போட்டுக்கிட்டும் மேல டூ பீஸ்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த புகைப்படத்தை ரசிகர்கள் பாத்தீங்கன்னா நிறைய லைக் பண்ணியும் ட்விட்டர்ல ரீட்வீட் பண்ணியும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புகைப்படத்தை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஃபெஸ்டிவல் அதுமா அவங்க ரசிகர்களுக்கு விருந்து தரணும் போல ஆண்ட்ரியா இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற நாலாவது நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களோட சிக்ஸ்டி த்ரீ படத்தோட அப்டேட்ஸ் தான். இந்த படத்துல விஜய்க்கு லீட் ரோலா நயன்தாரா நடிக்கிறாங்க.
அவங்களோட கதாபாத்திரத்தை எல்லாத்தையுமே அட்லி ஃப்ரேம் பண்ணிட்டதாகவும் கூடி சீக்கிரம் ஷூட்குள்ள போக போறதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த வேலையில அவங்க ஷூட்ல பாத்தீங்கன்னா நம்ம விவேக் அவர்களை ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை பாராட்டி அட்லி அவர்கள் பாத்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் பக்கத்துல விவேக் சார் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம், அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ஆவலா வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விவேக் சாரும் அவரோட ட்விட்டர் பக்கத்துல விஜய் அவர்கள் எவ்வளவு நல்ல மனுஷன், அவர் கூட நான் நடிக்கிறதும் இப்படி டவுன் டு எர்த் இருக்கிறது கூட மறுபடியும் நான் மீண்டும் ஒர்க் பண்றதும் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி அட்லி ப்ரோ கூட ஒர்க் பண்றதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற அஞ்சாவது நியூஸ். சினிமா செலிபிரிட்டி பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து ரொம்ப லீட் ரோல்ல இருக்கவங்க அவங்களோட வாரிசுங்களை சினிமாக்குள்ள இறக்கிறதா தொடர்ச்சியா வச்சிருக்காங்க. அந்த வரிசையில விக்ரமோட சன் துருவா பாத்தீங்கன்னா வர்மா படத்துல இப்ப ஹீரோவா என்ட்ரி ஆயிருக்காரு. அந்த படத்தோட ட்ரைலரும் ரீசெண்டா வந்துருந்துச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட பையனும் ஒரு ஜங்ஷன் அப்படின்னு ஒரு ஷார்ட் பிலிம் மூலமா சினிமா ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டுனே சொல்லலாம். யூடியூப்ல அந்த வீடியோ ரொம்ப வைரலா போய் அவர் நிறைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ விஜயோட சன் பாத்தீங்கன்னா அந்த படத்தை டைரக்ட் பண்ணி ஜங்ஷன்ன்றத ஒரு ஹரர் பிலிம் மாதிரி கொடுத்திருந்தாரு. ஸோ அடுத்ததா அவர் சினி ஃபீல்டுக்குள்ள வர ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்கிறதாக சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட சன் தேவ் வந்து ஒரு படத்துல லீட் ரோல் பண்ண போறாரு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா ப்ரொடக்ஷனே டூ டி ப்ரொடக்ஷனே எடுக்க போறாங்க. இந்த படம் ஒரு சின்ன பையனுக்கும் ஒரு பெட்டுக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப். இதுல அவர் கூட நடிக்கிற நிறைய சின்ன பசங்க தேவைன்றதுக்காக இப்போ ஆடிஷன் போயிட்டு இருக்கு. இதனால எட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களாம் இப்போ ஆடிஷன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க படத்துக்காக. ஸோ இந்த படம் மூலியமா சூர்யாவோட சன் தேவும் வந்து சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள வர போறாரு. இது மட்டும் இல்லாம அவங்க தயாரிப்பிலே அவர் நடிக்க போறாரு. ஸோ இன்னைக்கு பார்த்தா அஞ்சு நியூஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.